எவ்வளோ உறுப்புகள் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் இன்டெஸ்டைன்ஸ் தான் ரெடியாக இருக்கும், ரிசீவ் பண்ண போது அது அப்சர்வ் பண்ணணும். பண்ண உடனே போர்ட்டல் வைன் வழியாக லிவருக்கு வர எவ்வளோ வேலை நடக்க போகுது. ஏன்னா நீ ஆக்டிவாக ஆரம்பிச்சுன்னா உன்னை ஃபோர்ஸ் பண்ணி அதுக்கு பிளட் சப்ளை அதுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணணும் உன்னுடைய மூமெண்ட்ஸுக்கு, கால் கைக்கெல்லாம்.
ஆ. ம்.
அப்போ வந்து ஜீரண மண்டலத்துக்கு உண்டான பிளட் சப்ளை வந்து குறைய ஆரம்பிக்கும்.
ம். ம்.
அப்போ வந்து உனக்கு ஜீரணம் லேட் ஆகும். புரியுதுங்களா?
புரியுது.
அப்போ உங்களுக்கு ஹீமோகுளோபின் நல்லா இருந்தால் கூட உங்களுக்கு வந்து அந்த ஜீரண மண்டலம் வந்து இயக்கம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ஆல்கஹாலை பேஸ் பண்ணி போயிடும். அப்போ என்ன ஆகும்னா ஆல்கஹால் அதிகம் வர வர என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரத்தத்தினுடைய தன்மை மாறிவிடும் எல்லாரும் சேர்ந்து. அதனால் உணவை சுருக்கிடுவாங்க. நீ சாப்பிடணும்னு நினச்சாலும் மனதளவில் உனக்கு சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் உயர்வாக இருந்தாலும் உடல் அளவில் உனக்கு சாப்பிடக்கூடிய அந்த ஒரு வலிமை வந்து மிக குறைந்து விடும்.
வணக்கம் நேயர்களே, Dr.C.K.N அவரோட யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறோம். சார்கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் வந்து கேட்குறோம், பேசிகிட்டு இருக்கோம், தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறோமா இல்லையா? அது நீங்கள் தான் அது வந்து முடிவு பண்ணணும். சார், இப்போ நான் வந்து இன்றைக்கி ஒரு கொஸ்டினோட வந்திருக்கேன். ஹீமோகுளோபின் அண்ட் டைஜஷன். இந்த ரத்தம் நீங்கள் நிறைய சொல்கிறீங்க சார், நிறைய வந்து எண்ணிலடங்கா 10 கோடி செல்ஸ் எல்லாம் உள்ளே இருக்குன்னு. அதெல்லாம் நினைக்கும் போது என் உடம்புக்குள்ளே இதெல்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் யோசனை வருது. எங்களுக்கா அந்த அளவுக்கு வந்து அதை புரிஞ்சுக்கிற ஒரு தன்மை இல்லை, அறிவு இல்லைன்றது ஒரு இயற்கை. அதுவும் வந்து எங்களுக்கு கொடுத்த ஒரு இயற்கையோட நியதின்னு தான் சார் நான் பார்க்குறேன். இப்போ இந்த ஹீமோகுளோபின் அண்ட் டைஜஷன் இது எப்படி சார், அது எப்படி ரிலேட் ஆகுது?
ஹீமோகுளோபின் தான் நம்ம மெயின். ஹீமோகுளோபின்ன்றது வந்து இரும்பு சம்மந்தப்பட்டதுமா, இரும்பு சம்மந்தப்பட்ட, இரும்பு தாது சம்மந்தப்பட்ட ஒரு புரோட்டீனைஸ்ட் காம்பவுண்ட். ஆர்பிசின்னு சொல்கிறோம் இல்லையா, ரெட் பிளட் கார்பசலுடைய ஒரு அங்கம் தான் ஹீமோகுளோபின்.
ரெட் பிளட் கார்பசல்ஸ். ம்.
இது வந்து உங்களுக்கு ரத்தத்தில் இருக்குது. இந்த சிகப்பு அணுக்கள் ரத்தத்தில் இருக்கிறதுனால தான் நமக்கு ரத்தம் வந்து சிகப்பாக தெரியுது. ஓகேங்களா?
ம்.
Colour of the blood is because of RBC. இது உங்களுக்கு பல்மனரி வழியாக இறுதி இதில் நுரையீரலில் போய் தன்னை சுத்தப்படுத்திக்கிட்டு எல்லா கார்பானிக் சமாச்சாரத்தையும் விட்டுட்டு அது நம்மளுக்கு மூச்சு வழியாக வெளியே வந்துடும். நம்ம மூச்சு வழியாக உள்ள ஒரு ஆக்சிஜன் அங்கே ஏரில் அங்கே பேக்கெட்டில் ஃபில் ஆகிருக்கும்.
ம்.
எல்லாத்தையும் அதை அப்சர்வ் பண்ணின்னு போய் உடம்பு ஃபுல்லாக கொடுக்கணும். உங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும்.
ஆக்சிஜனேஷன் நல்லா இருக்கணும். ஆக்சிஜனேஷன் நல்லா இருந்தால் தான் நம்ம வந்து ஜீரண மண்டலம் மட்டும் இல்லை, எல்லா உறுப்புகளும் நல்லா இயங்கணும்னா அந்த பிராணவாயு வேணும்.
கரெக்டு தான் சார்.
அந்த பிராணவாயு, அதுக்கு மெயினாக பிராணவாயு அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு உறுப்பு வந்து பிரெயின்.
ஆமாம். ம்.
கிட்டத்தட்ட 1/3 of the oxygen what we breathe is consumed by the brain. நம்ம மூளை வந்து நம்ம சுவாசிக்கக்கூடிய சுவாசத்துலேருந்து கிடைக்கக்கூடிய பிராணவாயுவில் 1/3 பகுதி ஒரு 30%க்கு மேலே அதுவே எடுத்துக்குது. அது மொத்தமே 1400 கிலோ தான். Sorry, 1400 gram.
Gram.
1.4 kilos தான் பிரெயின்.
ஆ.
ஓகே, 1.4 கிலோஸ். மிச்சம் இப்போ உங்களுக்கு இப்போ என்னுடைய உடம்பு வந்து 95 கிலோ இருக்குது அப்படின்னா, 95.4 கிலோ இருக்குன்னா, என் 94 கிலோ போக மீதி 1.4 கிலோஸ்க்கு அவ்வளோ ஆக்சிஜன் தேவைப்படுது. ஏன்னா அங்கே அவ்வளோ மேலே நடக்குது. அதே மாதிரி ஜீரண மண்டலத்துக்குள்ளே வரும்பொழுது, நம்ம உணவு உள்ளே வரும்பொழுது அந்த உணவு வந்து ப்ராசஸிங் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி. அது அது நீ யோசிச்சு கூட பார்க்க முடியாது. புரியுதுங்களா?
ம்.
அது எங்கே மாலிகுலர் லெவலில் எடுத்துன்னு போகுது அந்த உணவை. அதெல்லாம் நம்ம நிறைய இதிலெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம் பழைய வீடியோஸில். எப்படி ப்ராசஸ் ஆகுது, எப்படி நுண்கிருமிகள் அதை ப்ராசஸ் பண்ணுது, எப்படி மோனோமர்ஸை மட்டும்தான் lumen of the intestines absorb பண்ணுது, எப்படி போர்ட்டல் வெயின் வழியாக லிவருக்கு போகுது, லிவர் எப்படி ஸ்கேன் பண்ணி பிளட் ஸ்ட்ரீமில் அனுப்புது, அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குது, அப்புறம் ஏன் நம்மளால் கன்வர்ஷன் ப்ராசஸை புரிஞ்சிக்க முடியலன்னு போயிட்டே இருக்கும். அதை விட்டுடு. இப்போ ஜீரணம் இப்போ ஒரு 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 அளவுக்கு நீ ஒரு நல்ல லஞ்ச் சாப்பிட்டீங்க,
ம்.
ஓகே, நல்லா ஹெவி ஃபுட்டு சாப்பிட்டீங்க. நான் ஒரு லஞ்ச் சாப்பிட்டேன், நல்லா பசி, நல்லா ஒரு கட்டு கட்டுன்னு கட்டின பிரியாணி, மட்டன் பிரியாணி, முட்டை, அது இது பச்சடி, ஓகே, ஸ்வீட்டு கீட்டுன்னு சாப்பிட்டேன். எவ்வளோ லோடு வந்துக்குது உள்ளே.
ஆமாம் சார்.
இப்போ இந்த லோடை வந்து பல்பாக்கணுமே, கூழாக்கணும்.
ம். ம்.
கூழாக்கிறதுக்கு என்ன மிஸ்ஸே ஆகுது உள்ள, புரியுதா?
ஆமாம் சார்.
அப்போன்னா பார்த்துக்கோ அங்கே எவ்வளோ ஒரு ரசாயனம் வேலை செய்யணும்னு. அந்த ரசாயனம் வேலை செய்யணும் அப்படின்னா அதுக்கு வந்து முதல்ல தேவைப்படக்கூடியது வந்து ஹீட்டு. இவ்வளோ, ஆமாம், இவ்வளோ கேலரி ஹீட்டு வரணும்.
பாடி ஹீட்டு. ம் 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 ம்.
It's very important tool அந்த பல்ப் ஆகிறதுக்கு, அதை கூழாக மாற்றுறதுக்கு. அதுக்கு அடுத்தது அது அந்த ஹீட்டுக்கு பிளட் ஃப்ளோ அவ்வளோ இருக்கணும், அவ்வளோ செல்ஸு ஃபங்க்ஷன் ஆகணும். Stomach cells, jejunal, duodenal, liver function ஆகணும், ஆசிட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி அனுப்பணும், பேங்க்ரியாஸ்க்கு சிக்னல் போகும், இவ்வளோ குளுக்கோஸ் வரப்போகுது பிளட்லன்னு அவங்க வேலை பண்ண ஆரம்பிக்கணும். புரியுதுங்களா?
ம்.
எவ்வளோ உறுப்புகள் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் இன்டெஸ்டைன்ஸ் தான் ரெடியாக இருக்கும் ரிசீவ் பண்ண போது, அது அப்சர்வ் பண்ணணும். பண்ண உடனே போர்ட்டல் வைன் உடனே லிவருக்கு வர எவ்வளோ வேலை நடக்க போகுது. இது எல்லாத்துக்கும் வந்து Trillions and trillions and trillions of உயிரணுக்கள் வேலை செஞ்சாகணும். உயிரணுக்கள் எல்லாம் வேலை செய்யணும்னா அதுக்கு வந்து குளுக்கோஸ் வேணும். அந்த குளுக்கோஸ் ப்ராசஸிங் ஏடிபி மாலிக்யூல் வரும்போது அதுங்களுக்கு ஆக்சிஜன் வேணும். புரியுதுங்களா?
புரியுது சார்.
இந்த ஆக்சிஜனை கொடுக்கறது யாரு? அந்த முழு முதற் கடவுள் ஹீமோகுளோபின் தான். இவர் அடி வாங்கிட்டாருன்னா என்ன வருது?
கண்டிப்பா சார்.
உன்னுடைய ஜீரண மண்டலம் வந்து இயங்காது.
அப்ப ரத்தத்தை கூட நம்ம நல்லா
இயங்காதுன்னா மேல் ஃபங்க்ஷன், இது குறைவான அளவே இயங்கும் ரத்தம்.
ம். அப்ப நம்ம ரத்தத்தை கூட இன்னும் நல்ல ஒரு அது கூட நல்லா பியூரிஃபைடா இருக்கிற மாதிரி நல்லா நல்லா சேஃபா பார்த்துக்கணும் இல்ல சார்?
உன்னுடைய ஹீமோகுளோபின் கெப்பாசிட்டின்றது ஒரு சின்ன ஆக்ஷன்மா, ஆனால் அதை பேஸ் பண்ணி இவ்வளோ இருக்குது.
ஐயோ அப்பா!
அவர் ஆக்சிஜன் சப்ளை பண்ணி தான் ஆகணும். அவர் ஆக்சிஜன் சப்ளை பண்ணலன்னா நம்ம அவுட்டு. ஏன் நம்ம வந்து சாப்பிட்ட உடனே டயர்ட் ஆயிடுறோம்?
ம்.
எதுவும் பண்ண பிடிக்காது.
ஆமா சார்.
இப்படி போய் சோர்வாக உட்காருவோம், ஒரு நடக்கவோ ஒரு ஆக்டிவாக இருக்கவோ முடியாது.
ஒரு மாரி ஃபேட்டிகா கூட இருக்கும் சார்.
ஒரு ஃபெட்டிகாக இருக்கும்.
ஆ.
ஏன் அப்படின்னா அந்த டயர்ட்னஸ் எடுத்துன்னு வருது, அமையுது. அப்படி உடம்புக்குள்ளன்னா உனக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து ஜீரண மண்டலத்தை கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிச்சு.
<laughs>
கால் கைகளுக்கு ஸ்கெலிட்டல் பாடிக்கு ரத்த ஓட்டம் தேவையில்லை இப்போ.
ஓகே.
ஏன்னா மெயின் ஒர்க்கு எனக்கு இங்கே ஆளுங்க வந்திருக்காங்க, அவங்களெல்லாம் நான் வந்து குயிக்காக நான் வந்து ரெடி பண்ணி என்னெல்லாம் பண்ணமோ பண்ணி மிச்சத்தெல்லாம் பிரித்து தேவையில்லாததெல்லாம் அமுச்சு அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு காலகட்டத்துக்கு பிறகு மலத்தை வெளியேற்றி அந்த தூய்மைப்படுத்தணும் உள்ள. புரியுதுங்களா? அதுதான் மெயின் எனக்கு இப்போது.
புரியுது. புரியுது.
நீ ஒன்றும் நடந்து கிழிக்க போகிறதில்ல, உட்காரு நீடுது. புரியுதுங்களா?
புரியுது.
ஆமாம், டயர்ட்னஸ் கொடுத்துடுது, லெத்தார்ஜிசிட்டி கொடுத்துடுது. ஏன்னா நீ ஆக்டிவாக ஆரம்பிச்சுன்னா உன்னை ஃபோர்ஸ் பண்ணி அதுக்கு பிளட் சப்ளை அதுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணணும் உன்னுடைய மூமெண்ட்ஸுக்கு, கால் கைக்கெல்லாம்.
ஆ. ம்.
அப்போ வந்து ஜீரண மண்டலத்துக்கு உண்டான பிளட் சப்ளை வந்து குறைய ஆரம்பிக்கும்.
ம். ம்.
அப்போ வந்து உனக்கு ஜீரணம் லேட் ஆகும்.
<clears throat> ஓகே.
புரியுதுங்களா?
ஸோ அப்ப சாப்பிட்டோனே இமிடியேட்டா எந்த வேலையும் பார்க்கக்கூடாது. ஏன்னா அது கூட
சாப்பிட்ட உடனே எந்த வேலையும் பார்க்கக்கூடாதுன்னு இல்லை. சாப்பிட்ட உடனே உனக்கு வந்து அந்த செரிமானம் அதுக்கு உண்டான பணிகள் அதிகமாக இருப்பதினால் உன் ரத்த ஓட்டம் அதற்காக செலவு செய்யப்படுகிறது.
ம்.
ஓகேங்களா?
ம்.
அதனால தான் உனக்கு வந்து கால் கை ரத்த ஓட்டம்லாம் கொஞ்சம் குறைஞ்சி இங்கே வந்துடும். அதனால் உனக்கு அந்த ஒரு சோம்பல், ஒரு தொய்வு ஏற்படுகிறது.
ம்.
இரு ஒரு அரை மணி நேரம் பொறுத்து போவோம் அப்படின்றதில்ல, ஒரு ரெஸ்ட் எடுப்போம், ஒரு உட்காரும், ஒரு 10 நிமிஷம் உட்காரம், இப்போ தானே சாப்பிட்டேன், நம்மளுக்குள்ளே நம்மளே சொல்லிப்போம், என்ன பெருசாகிட போகுது, ஒரு 5 நிமிஷம் உட்காருவோம் இருங்க, இப்போ தானே சாப்பிட்டோம், பார்த்துக்கலாம், போகலாம்.
ஆமா சார். சாப்பிட்டு ஆமா. ஆமா.
1:30 மணிக்கெல்லாம் போய் அந்த வேலையை செய்யலாம், ஒரு 2 மணிக்காக போகலாமே. புரியுதுங்களா?
புரியுது.
இப்போ இந்த ஹீமோக்ளோபினுடைய கெப்பாசிட்டி குறைஞ்சிடுச்சுன்னா, அதாவது ஹீமோக்ளோபின்லாம் அளவுலாம் நல்லாகுது, ரத்தத்தில் ஆர்பிசி நல்லாகுது, ஹீமோக்ளோபினுடைய அளவுலாம் நல்லாகுது. ஆனால் ஹீமோக்ளோபின் கெப்பாசிட்டி குறைஞ்சி போச்சு. ஒவ்வொரு ஹீமோக்ளோபினும் ஒரு ஒரு பவுண்டு எடுக்கும், புரியுதுங்களா?
ம்.
10 புள்ளி ஆக்சிஜன் எடுக்கும்னு வச்சுக்கோமே.
ம்.
அது 5 புள்ளி தான் எடுத்துன்னு போகுதுன்னு வச்சுக்கோ. அதோட கெப்பாசிட்டி குறைஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோ, ஆக்சிஜனேஷன் குறைஞ்சிரும்.
ம்.
அப்போ நம்மளுக்கு பிபி வேரியேஷன் வந்துடும். நிறைய ரத்த ஓட்டம் பாய ஆரம்பிக்கும். ஏன்னா அங்கே ஆக்சிஜன் கேட்குது அது. புரியுதுங்களா?
புரியுது சார்.
இப்போ இந்த ஹீமோக்ளோபினுடைய கெப்பாசிட்டி நீ ரெடி பண்ணிக்கணும், நல்லபடியாக உன் ஹீமோக்ளோபினை வச்சுக்கணும் அப்படின்னா உனக்கு வந்து அங்கே அப்போ தான் அந்த நம்ம பிபிக்கெல்லாம் சொன்ன மாதிரி திராட்சாதி குடிநீர் நல்லா ஒர்க் பண்ணும்.
ம். ம். ம்.
ஓகேங்களா?
ஹீமோகுளோபின்க்கு.
ஆமாம். அடுத்தது வந்து உங்களுக்கு ஆர்பிசியோடைய ஹெல்த்து நல்லா இருக்கணும். சிகப்பு ரத்த அணுக்கள் அதனுடைய வால்யூம் நல்லா இருக்கணும். அதனுடைய வால்யூம் நல்லா இருந்தால் தான் ஹீமோக்ளோபினுடைய வால்யூம் நல்லாயிருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா அதுக்கு வந்து ஒரு சிறப்பான உணவுகள் வந்து அரைக்கீரை, பிரண்டை தொகையல். பிரண்டை தொகையல் அவ்வளோ ஒரு சிறப்பான உணவு அது.
ம்.
அவ்வளோ அற்புதமாக இருக்கும் உங்களுக்கு பிளட்டுக்கு.
ஹீமோகுளோபின்க்கா சார்?
ஆமாம், உங்களுக்கு ரத்தம் வந்து தூய்மையாக இருக்கணும்.
ம். ம்.
உங்களுடைய பழக்க வழக்கங்கள் நன்றாக இருக்க வேண்டும். நீங்கள் வந்து ஆல்கஹால் சாப்பிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்க, ஆல்கஹால் பழக்கத்திற்கு அடிமையானவர்களாக இருந்தீர்களே ஆனால், அதிகபட்சமான தேவைக்கு அதிகபட்சமான ஆல்கஹால் உள்ளே வருமானால் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பசி குறைஞ்சிரும்.
ம். ம்.
ஏன்னா உங்கள் லிவர் அடிபட்டுரும். லிவர் அடிபட்டால் ஸ்டமக் அடிபட்டுரும். புரியுதுங்களா?
புரியுது.
அப்போ உங்களுக்கு ஹீமோகுளோபின் நல்லா இருந்தால் கூட உங்களுக்கு வந்து அந்த ஜீரண மண்டலம் வந்து இயக்கம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ஆல்கஹாலை பேஸ் பண்ணி போயிடும். அப்போ என்ன ஆகும்னா ஆல்கஹால் அதிகம் வர வர என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரத்தத்தினுடைய தன்மை மாறிவிடும். புரியுதுங்களா?
புரியுது.
இப்போ டயாலிசிஸ் பண்ணுறாங்க பாருங்கள்.
ஆமாம் சார்.
அப்போ என்ன ஆகுது? உடலிற்குள் இருக்கும் இந்த ரத்தம் என்பது ஒரு உடலுக்குள் இருக்கும் இரத்த குழாய்களுக்கு உள்ளேயே ஓடுவதற்காகத்தான் வடிவமைக்கப்பட்ட ஒரு திரவம். இதை வந்து நீ மிஷினில் எடுத்துன்னு போய் க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்து உள்ளே விடுற, ரத்தத்தின் தன்மை மாறிவிடும். ஹீமோகுளோபின் பண்ண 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 பசி குறைஞ்சிக்கினே வந்துடும். டயாலிசிஸ் பண்ண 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 உங்களுக்கு பசி குறைஞ்சிக்கினே வந்துடும்.
அதனால தான் ரொம்ப ஒல்லியா இருப்பாங்க.
ஹீமோகுளோபினுடைய கெப்பாசிட்டி வந்து ரொம்ப குறைய ஆரம்பிச்சிடும்.
ஆ.
அந்த ஹீமோகுளோபினோட கெப்பாசிட்டி நீ இன்க்ரீஸ் பண்ண முடியாது.
<clears throat>
அதுக்கு நம்மக்கிட்ட வந்து நவீன விஞ்ஞானத்தில் வழி கிடையாது. அயன் இன்ஜெக்ஷன் கொடுத்து கொடுத்து தான் தூக்குவாங்க ஆர்பிசியை.
பா.
ஆனால் என்னதான் நீ ஆர்பிசியை தூக்குனாலும் அந்த ஆர்பிசிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஹீமோகுளோபின் என்ற அந்த முழு முதற் கடவுளினுடைய கெப்பாசிட்டி குறைஞ்சி போயிடும். அவர் 10 பேரை இழுத்துன்னு போகிற இடத்துல 2 பேர் தான் இழுத்துன்னு போவார். சோர்ந்து போயிடுவா அப்படியே. அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும்னா ஃபஸ்ட்டு அடிப்படுறதே ஜீரண மண்டலம் தான் அடிப்படும். ஜீரண மண்டலம் தெரிஞ்சுக்கும், நம்ம சாப்பாடு உள்ளே நமக்கு வந்தாலும் நம்மளை வந்து அந்த சாப்பாடை ப்ராசஸ் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து ஹீமோகுளோபினுடைய அளவு கம்மியாக இருக்குது, கெப்பாசிட்டி கம்மியாக இருக்குது, ஆக்சிஜன் நம்மளுக்கு சரியாக கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு அவங்க எல்லாத்தையும் புரிஞ்சுப்பாங்க உள்ள எல்லாரும் சேர்ந்து. அதனால் உணவை சுருக்கிடுவாங்க.
நீ சாப்பிடணும்னு நினச்சாலும் மனதளவில் உனக்கு சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் உயர்வாக இருந்தாலும் உடல் அளவில் உனக்கு சாப்பிடக்கூடிய அந்த ஒரு வலிமை வந்து மிக குறைந்துவிடும். அதனால் உங்களுக்கு வந்து ஜீரண மண்டலத்திற்கு தேவைப்படக்கூடிய பிராணவாயு ஒவ்வொரு வழியும் நம் உணவு உட்கொள்ளும் பொழுது அதிகமாக தேவைப்படுகிறது. அதற்கு அதிகமான இரத்த ஓட்டமும் தேவைப்படுகிறது. அதற்கு நல்ல உயர்வான நல்ல ஆரோக்கியமான சிகப்பு இரத்த அணுக்களும் ஹீமோகுளோபினும் உங்களுக்கு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் ஜீரண மண்டலம் சிறப்பாக இயங்கும். உங்களுடைய சிகப்பு இரத்த அணுக்களும் ஹீமோகுளோபினும் குறைந்து விட்டதனால் மற்ற வியாதிகளில் வரும் பொழுது அப்பவும் நம்மளுக்கு வந்து ரத்தம் அடிபடும். இந்த மாதிரி நிலைகள் ஏற்படும் பொழுது நமக்கு ஜீரண மண்டல இயக்கம் குறைந்து நாம் உட்கொள்ளும் உணவின் அளவு குறைந்துவிடும். அதனால் ஹீமோகுளோபின் என்ற அந்த முழுமுதற் கடவுளை அடிப்படையாக கொண்டே உன்னுடைய உணவின் அளவும் ஜீரண மண்டலமும் சிறப்பாக இயங்க முடியும். வணக்கம்.
சார், இந்த ஹீமோகுளோபின்ல வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுமா? எனக்கு நிஜமாவே ரொம்ப ஆச்சரியமாக தான் சார் இருக்குது. அதனால தான் சாப்பிட்ட உடனே வந்து எக்ஸசைஸ் பண்ணாதீங்க, சாப்பிட்ட உடனே ரொம்ப ஹெவியான ஒர்க் எதுவுமே பண்ணாதீங்க, ஒரு நார்மல் வாக் அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்றத சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்பயோ சொல்லியிருக்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் எத்தனை பேர் அதை கடைப்பிடிச்சிருக்கோம்? இதெல்லாம் கேட்கும் போதாவது நம்ம வந்து இல்லை மாறணும். நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இப்போ இல்லைனாலும் டவுன் the line, இதை நான் ரிப்பீட்டடாக சொல்கிறது தான், டவுன் the line நம்ம வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு இதை திரும்பி பார்க்கும்போது நமக்கு நெக்ஸ்ட் வர ஜென்ரேஷன் இப்போ இருக்கிற இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜியில் எவ்வளவோ மாறி இருக்குங்க. அப்போது நம்ம திரும்பி பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம அப்போ இன்னுமே நமக்கு வந்து இந்த மெடிசின்ஸ்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியாது, அதோட வந்து ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் என்ன இருக்குன்றது தெரியாது. அதுக்கு தான் இந்த மாதிரி இயற்கையான மருந்துகள் நம்மக்கிட்ட கையில் இருக்குது. அதை நம்ம வந்து எதுவுமே சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக நமக்கு சாரும் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காரு. இந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் நிறைய திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா இப்போவே அவர் சொன்னார், திராட்சாத குடிநீர்னால உங்களுக்கு ஹீமோகுளோபின் வந்து நல்ல இதுவாக இருக்கும், முள்ளங்கினால உங்களுக்கு என்ன இருக்குது, பெரண்டை தொகையினால என்ன இருக்குது, இதெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வீட்லேயே கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம், நம்ம டெய்லி சாப்பிடக்கூடிய ஒரு உணவு இல்லையா? மீண்டும் அடுத்த சுவாரஸ்யமான எபிசோட்ல உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அம்ரதா.